அனைவருக்கும் வணக்கம். மாலைமணி குடும்ப கதைகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல்ல தமிழ் தொடர்கதைகள், குடும்ப கதைகள், சிறுகதைகள் வாங்க கேட்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் கேட்க போற தொடர்கதை எனக்கென்று பிறந்தவனே, அத்தியாயம் 3. வாங்க கேட்கலாம். ஏன்னா எங்க அம்மா ரொம்ப பிடிவாதம். உன்னை பார்த்த ஒரே வாரத்துல கல்யாணம் வச்சே ஆகணும் பிடிவாதமா வச்சுட்டாங்க. அவங்க பண்ண டார்ச்சர்ல உங்களுக்கு பிடிச்சா சரின்னு சொல்லிட்டேன். எங்க அம்மாவுக்கும் என் மேல் ரொம்ப பாசம். அதனால எனக்கு நல்ல பொண்ணாதான் பாப்பாங்கன்னு நம்பிக்கை. நான் அதுபடி இருக்கேனா? அப்பாவியாக கேட்டாள் இளமதி. நிச்சயமா, அழகு, நிறம் எல்லாமே. குணம் அது பழக பழகத்தானே தெரியும். ம் என்று தலையசைத்தாள். எனக்கு எங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மாவோட முடிவுதான் என்னோட முடிவுன்னு போயிடுவேன். அதனால அவங்க உன்னையும் சரியாதான் தேர்வு பண்ணி இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை. தூக்கம் கண்களில் தெரிய ம் என்று தலையசைத்தாள் இளமதி. ஏய், என்ன தூக்கம் வருதா? லேசாக அசடு வழிய ம் ஆமா. அவன் சிரித்து கொண்டே, நீ சின்ன பொண்ணா இருக்கேன்னு இதனாலதான் சொன்னேன். நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல. ஓஹோ, அப்போ உனக்கு எல்லாம் தெரியுமா? தெரியும். முதல் இரவுனா என்ன? அவன் குறும்பாக கேட்க அவள் வெட்கத்தில் தலை குனிந்தாள். அதன் பின் தூக்கம் போன இடம் தெரியவில்லை. அந்த ஒரு வாரமும் புதுமண தம்பதிகள் என்று உறவினர் வீட்டுக்கு போக வர மறுவீடு அழைப்பு என்று எல்லாமே சந்தோஷமாக போனது. அப்படி ஒரு நாள் சிவாவின் தாய்மாமா வீட்டுக்கு போன போதுதான் முதல் ஒரு உறுத்தல் நெருடல் மனசுக்குள் தெரிந்தது இளமதிக்கு. சிவாவின் தாய்மாமா ஜானகியின் ஒரே தம்பி ராகவன். அவர்களின் ஒரே மகள் மாலதி. சிவாவை விட 3 வயது இளையவள். அவளிற்கு இவ்வளவு வயது வித்தியாசத்தில் ஏன் இவளை தேர்வு செய்தார்கள் என்று தோன்றியது இளமதிக்கு. மாலதி சிவாவிடம் ஓவராக நெருங்கினாள். அதை பார்க்கும்போது கொஞ்சம் உறுத்தல் தான். எல்லோரும் சாப்பிடும் போது சிவா பக்கத்தில் இளமதி உட்கார்ந்த உடனே ராகவன் மனைவி அகிலா, எல்லாத்துக்கும் கொடுப்பனை இருக்கணும். என் பொண்ணு உட்காருவான்னு நினைச்சேன். நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது, என்ன பண்றது? அதற்கு மாலதி, அம்மா எதுக்கு புலம்புற, 2-3 மாசம் கண்மூடி திறக்கிறதுக்குள்ள ஓடிரும் என்றாள். என்ன 2-3 மாசம்? என்ன மாப்பிள்ளை பார்த்தாச்சா அத்த? சிவா கேட்டான். மாப்பிள்ளையெல்லாம் எப்பவோ பார்த்தாச்சு. 2-3 மாசம் கழிச்சுதான் அதுக்கு ஒரு நேரம் வருது, அப்பதான் பேச எடுக்கணும் அவன் மாமா சொன்னார். பாவம் அந்த மாப்பிள்ளை, சிவா சொல்லிக்கொண்டே சிரித்தான். ஏன் சிவா, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? மாலதி கேட்டாள். நான் போய் உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்வேனா? கண்ணடித்து சிரித்தான் சிவா. அது சரி, மாப்பிள்ளை பாவம் என்று சிவா சொன்னதற்கும் என்மேல் நம்பிக்கை இல்லையா என்பதற்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ இருக்கு என்று தோன்றியது இளமதிக்கு. இந்த பேச்சு, மாலதியின் அப்பா அம்மா பார்வை எல்லாமே ஏதோ உள்குத்தி இருக்கு. ஆனால் சிவா சகஜமாக சிரித்து கொண்டுதான் பேசுறான். வீடு வந்த பிறகும் அதேதான் மனசுக்குள் ஓடிக்கொண்டே இருக்க கேட்டே விட்டாள். நீங்க ஏன் உங்க மாமா பொண்ண கல்யாணம் பண்ணல?
ஏன் மாமா பொண்ணுன்னு இருந்தா பண்ணிக்கணுமா? இல்ல இருந்தாலும் சொந்தம்னு இருந்தா எல்லாரும் முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதனால கேட்டேன். ஆமாம், என் மாமா அத்தை, ஏன் எங்க அம்மாவுக்கு கூட எனக்கு மாலதியை கட்ட விருப்பம்தான். ஆனா ஏதோ ஜாதகம் செட் ஆகலன்னு சொன்னாங்க. ஜாதகம் பார்க்கறதுல அம்மா மாமா வீட்ல எல்லாம் ரொம்பவே நம்பிக்கை. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு அவங்கள கட்ட விருப்பமா? சிவா கடகடவென்று சிரித்தான். இளமதிக்கும் சிரிப்புதான். எனக்கு விருப்பம் எதுவும் இல்லை, ஆனா கல்யாணம் பண்ணி இருந்தாலும் ஓகேதான் என்று சொல்லி விட்டுவிட்டாலும் அவளுக்கு மனதில் சிவாதான் காதலிக்கவில்லையே தவிர மாலதி லவ் பண்ணிதான் இருக்கிறாள் என்றே தோன்றியது. புகுந்த வீட்டில் சிவாவிடம் மட்டும்தான் நன்றாக பேச முடிந்தது. மற்றபடி மாமியாரின் பார்வையில் ஏதோ ஒரு வெறுப்புதான் இருந்தது. மாமனார் மிக்சர் சாப்பிட்ற கேஸ், மாமியார் ஆட்சிதான். கணவனும் அந்த வாரம் மட்டும்தான் வீட்டில் இருந்தான். அடுத்த வாரம் இருந்து அவன் பிசினஸ் பார்க்க போய்விட்டான். அன்று ஒரு நாள் மாமியார் இளமதி என்று கூப்பிட்டாள். அத்த, இந்த பணம் கொண்டு போய் பேங்க் அக்கவுண்ட்ல கட்டிட்டு வர்றியா? எந்த பேங்க் அத்த? மகளிர் பேங்க், 3 கிலோமீட்டர் போகணும், ஆட்டோவில் போயிட்டு வந்துடு என்றாள். 3 லட்சம் ரூபாய் இருக்கு, கட்டிட்டு வா. கட்ட தெரியும் தானே? தெரியும் அத்த என்று கிளம்பினாள் இளமதி. பேங்கில் பணம் கட்டுவது எடுப்பது எல்லாமே சாதாரண விஷயம். இதை போய் தெரியுமான்னு கேக்குறாங்களே, இது கூட தெரியாம இருப்பாங்களா என்ன? இருப்பாங்க, படிக்க தெரியாதவங்க இருக்கலாம். சரி, அவங்களுக்கு தெரியல கேட்டுட்டாங்க, இதுல என்ன? இப்படியெல்லாம் நினைத்து கொண்டே எனக்கு இந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்த பெருமையெல்லாம் எங்க அப்பாவையே சேரும் என்று பெருமையாக நினைத்து கொண்டவள் அப்பா சொல்லி தந்த பாடங்களில் ஒன்றை மட்டும் மறந்தாள். அது யாரிடம் பணம் வாங்கினாலும் அவங்க முன்னால் எண்ணி வாங்க வேண்டும், எண்ணி கொடுக்கணும். இதை மறந்ததனால் எப்பேற்பட்ட அவமானம் அன்று. பேங்கில் 3 லட்சத்துக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து கைப்பையில் இருந்த பணத்தை எடுத்து கொடுத்ததும் அதை மெஷினில் விட்ட கேசியர் 2,60,000 இருக்கு, மீதி கொடுங்க என்றார். இளமதி திகைத்தாள். 2,60,000 தான் இருக்கா? 3 லட்சம்னு சொல்லிதானே கொடுத்தாங்க அத்தை. கைப்பையில் பார்த்தபோது பணம் இல்லை. அத்தை மறந்து கம்மியா கொடுத்துட்டாங்களோ? உடனே போன் செய்தாள். ஹலோ அத்தை, நான் இளமதி பேசுறேன். இளமதி, பணம் கட்டிட்டியா? அத்தை, பணம் குறைவா இருக்கு. குறைவாவா? ஆமா, 2,60,000 தான் இருக்கு. என்ன இளமதி, எங்கேயாவது பணம் தொலைச்சிட்டியா? இல்லையே அத்தை, நான் உங்ககிட்ட வாங்கிட்டு நேரா இங்க தான் வந்தேன். நான் தானே 3 லட்சம் ரூபாய் எண்ணி கொடுத்தேன். இளமதிக்கு அழுகையே வந்துவிட்டது. அத்தை, நான் இங்க பேங்க்ல தான் எண்ணி சொன்னாங்க. சரி. என்னம்மா என்ன ஆச்சு? மீதி அமௌண்ட் கொடுங்க, உங்களுக்கு பின்னால நிக்கிறாங்க பாருங்க. ஜானகி, சரி இளமதி, நீ திரும்பி வந்துடு என்றதும் பணத்தை திரும்ப வாங்கி கொண்டு ஆட்டோ பிடித்து வீடு வந்து சேர்ந்தாள். வீடு வந்து சேர்ந்த பிறகு எல்கேஜிலிருந்து காலேஜ் வரை கிளாஸ் எடுத்தாள் ஜானகி. பொறுப்பில்லாமல் இருக்கிறாளாம், பணம் தொலைஞ்சதே தெரியலையாம். இங்கு நிறைய பணம் புழங்குமிடம், இங்கெல்லாம் இப்படி அசால்ட்டா இருந்தா எப்படி? பொம்பளை பொறுப்பில்லைன்னா வீடு உருப்படாது. இது எல்லாமே வசைதான். 40,000, வெறும் 40,000தோடு போச்சு. நீ எடுக்கும் போதுதான் கீழே கீது விழுந்திருக்கும்.
நான் கொடுக்கிறப்ப எண்ணி தானே கொடுத்தேன். காலை 12 மணிக்கு ஆரம்பித்த பேச்சு இரவு அவள் கணவன் சிவா வந்த பின் புலம்பலாக மாறியது. இப்படி பொறுப்பில்லாம இருக்கிறாளே, இவளை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்க முடியாது போலயே. நான் எல்லா பொறுப்பையும் மருமக கிட்ட விட்டுட்டு இனிமே நிம்மதியா இருக்கலான்னு நினைச்சேன், அது முடியாது போல என்றெல்லாம் புலம்பி தள்ளினாள் ஜானகி. இளமதிக்கு அழுதழுது கண்கள் வீங்கி முகம் சிவந்து போய் இருந்தது. சிவாதான் அவளை தேற்றினான். விடு இளமதி, 40,000 தானே, போனால் போகட்டும், இனிமேல் ஜாக்கிரதையாக இரு. ஐயோ, நான் வழியில் பணம் எடுக்கவே இல்லையே, பேங்க்ல தான் எடுத்தேன். அவன் முகம் மாறியது. அப்ப என்ன அம்மா பொய் சொல்றாங்கன்னு சொல்றியா? நான் அப்படி சொல்லலைங்க, அத்தை மறந்துட்டு குறைவா கொடுத்துட்டாங்களோன்னு. இளமதி என்றான் அவன் பற்களை கடித்து. கொஞ்சம் பயத்துடன் அவன் முகத்தை பார்க்க, எங்க அம்மா அவங்க பிறந்ததிலிருந்தே பணக்காரி, ஒன்னும் புதுசா பணம் பார்க்கல, எப்பவுமே பணம் வரவு செலவு எல்லாம் அம்மா பொறுப்புதான். அப்ப நான் புதுசா பணம் பார்க்கிறேனா? வாய்வரை வந்த கேள்வியை வாய்க்குள்ளேயே முழுங்கினாள். 40,000 தான் என்று அவளால் இருக்க முடியவில்லை. அவள் அப்பா சம்பளமே 30,000 தான். ஆனால் மாமியார் சொல்ற மாதிரி பணம் தொலைய வாய்ப்பே இல்லையே. ஆனால் மாமியார் ஜானகி அடித்து பேசிய விதத்தில் இளமதிக்கே தான் பணத்தை தொலைத்து விட்டோம் என்றே தோன்றியது. அதன் பின்னர் சரியாக நாலே நாள் மறுபடியும் பணம் கட்டி வர சொன்னாள் ஜானகி. 2 லட்சம் ரூபாய். இந்த முறை ஜானகி கொடுத்ததுமே அவள் முன்னாலேயே பணத்தை நன்றாக எண்ணிக்கொண்டாள். அதை பார்த்து பார்க்காத மாதிரி, பார்த்து இந்த வாட்டியாவது சரியா கட்டிட்டு வா, எங்கேயாவது தொலைச்சிடாத என்று சொல்லியே அனுப்பினாள். கொஞ்சம் எரிச்சலாக இருந்தாலும் தவறு தன்மேல் இருப்பதால் அப்படி நினைத்ததால் சரியத்தை என்று சொல்லிவிட்டு போனாள் இளமதி. இந்த முறை நடந்ததே வேறு. ஆட்டோவில் தான் போனாள். வழியில் டிரைவர் கேஸ் அடிக்கிறேன் என்று சொல்லி பங்கில் கீழே இறங்கச் சொன்னார். கைப்பையும் எடுத்துக்கொண்டுதான் இறங்கினாள். மறுபடி ஏறி பேங்க் வாசலில் நிற்கும் போது போன் வந்தது மாமியாரிடமிருந்து. பேங்க்குக்கு போயாச்சா? இதோ வந்துட்டேன் அத்தை. பார்த்து ஜாக்கிரதை, வழியில் எங்கேயும் நிக்கலையே. கேஸ் அடிக்க பங்க்ல நிறுத்தினாங்க அத்தை, நான் பேக்கை கையிலேயே தான் வச்சிருக்கேன். ஓகே, கட்டிட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணு. சரியத்தை என்று உள்ளே போனாள். ஃபார்ம் ஃபில் பண்ணும் முன் பணத்தை செக் பண்ணிக்கணும் என்று நினைத்து கைப்பையை திறந்தவள் திகைத்தாள். பை காலியாக இருந்தது. ஒரு கணம் இளமதியால் அவள் கண்களையே நம்ப முடியவில்லை. என்ன இது, நான் கொண்டு வந்த பை தானா? போன வாட்டி கொண்டு வந்த பை ராசி இல்லைன்னு அத்தை தான் புது கைப்பை எடுத்து கொடுத்தாள். அந்த பை தான் இது. ஆனால் பணம் எங்கே? மறுபடி போன். ஜானகிதான். என்ன பணம் கட்டியாச்சா? இளமதி போனை காதில் வைத்துக்கொண்டே ஆட்டோவுக்கு ஓடினாள். அங்கே ஆட்டோவில் பணம் ஏதும் விழுந்துடுச்சா? தேடினாள். முட்டாள்தனம்தான், கைப்பை திறக்கவே இல்லை ஆட்டோவில். தேடினால் எப்படி கிடைக்கும்? ஆனால் உடம்பெல்லாம் பதறியது. ஐயோ, அன்னைக்கு கூட 40,000 தான், இன்னைக்கு 2 லட்சம். இடிந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாமல் ஜானகியிடம் அழுது கொண்டே விஷயத்தை சொன்னாள்.
பாதி சொல்லும் போதே ஜானகி, போனை வை, முதல்ல வீடு வந்து சேர் என்றாள். மாமியாரின் கடுமையான குரலில் பயந்துதான் போனாள் இளமதி. நாலே நாள் தான் ஆகுது, 40,000 தொலைஞ்சு, அதுக்குள்ள 2 லட்சமா? அடேங்கப்பா, வீடு வாசல்லாம் வித்தா கூட பத்தாது. இப்படி பொறுப்பில்லாத பொம்பளையை எங்கேயாவது பார்க்க முடியுமா? என்னதான் சொல்லணும், நானே தேடி பிடிச்சு என் தலையில மண்ணை கொட்டிக்கிட்டேன். மகனுக்கு போன் பண்ணி அவனும் 1 மணிக்கே வந்து விட்டான். 2 லட்சம் ரூபாயா? என்ன இளமதி, எப்படி இப்படி தொலையும்? பணம் தொலைஞ்செல்லாம் போகல சிவா, இவதான் ஏதோ பண்ணிருக்கா. என்ன பண்ணான்னு சொல்லு, எதுவா இருந்தாலும் உண்மையை சொல்லு. மாமியார் எடுத்து கொடுத்தாள். அவனோ எதுவுமே பேசாமல் சோஃபாவில் உட்கார்ந்தே இருந்தான். அவர்களின் அறைக்குள் வந்தவன், உனக்கு ஏதும் பிரச்சனையா என்றான். பிரச்சனையா? என்ன பிரச்சனை? பொறுமை இழந்தவனாக, பண பிரச்சனை. ஏதாவது பணச்சிக்கல் இருக்கா? இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. உங்க அப்பா ஏதும் கடன் வாங்கி கல்யாணம் செஞ்சு வச்சாரா? இப்போ மாட்டிக்கிட்டாரா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, அழுகையோடு சொன்னாள். அப்படி ஏதாச்சும் இருந்தா சொல்லு இளமதி, நான் பணம் தரேன். எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு. இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்ல, சத்தியமா அந்த பணம் நான் திருடலைங்க, அழுதாள் இளமதி. ஒரு தடவை பணம் காணோம்னா சொல்றது ஓகே, ஆனா 2 தடவைனா எப்படி இளமதி? அதுவும் கொஞ்சமான பணம் இல்லையே. இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அழுது கொண்டிருந்தாள் அவள். கல்யாணமாகி 2வது வாரமே திருட்டு பழி. எப்படி நடந்தது இது? பயந்துதான் போனாள் இளமதி. அதற்கு பின் அவள் கணவன் அவளிடம் முன்பு போல அன்பும் பாசமும் இல்லை என்று தோன்றியது. இளமதி, இந்த என்னோட பிளவுஸ் கொண்டு போய் டெய்லர் ஷாப்பில் தைக்க கொடுத்துட்டு வரியா? ஜானகிதான் கேட்டாள். இளமதி, அத்த ஷாப் எங்க இருக்கு? இதோ இந்த தெரு திரும்பினா அடுத்து வர தெருவுல 4வது ஷாப். உங்கள் சாய்ஸ்னு பேர் இருக்கும். என் பேர் சொன்னாலே தெரியும், ரெகுலரா வந்து வாங்கிட்டு போவாங்க. இன்னைக்கு ஆள் இல்லையாம், எனக்கு பிளவுஸ் அவசரம், போய் கொடுத்துட்டு வா. 1500 ரூபாய் ஆகும். உன்கிட்ட உன்னை நம்பி ஒரு ரூபா கூட பணம் கொடுக்க வேணான்னு சிவா வேற சொல்லிட்டான். வேணும்னே சத்தமாக சொல்லிக்கொண்டே போனாள். மனசுக்குள் அடி வாங்கியவளாக பிளவுஸ் இருந்த பையை எடுத்துக்கொண்டு நடந்தாள். சிவாவா அப்படி சொன்னான்? சொன்னால்தான் என்ன தப்பு? கல்யாணமாகி 2 வாரத்தில் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய் பணத்தை தொலைத்தால் யாராக இருந்தாலும் அப்படித்தான் நினைப்பார்கள்.